Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, 24/9/2025 கோல்டோட பிரைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நேற்று வந்து கோல்டோட பிரைஸ் வந்து 10,640 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. நேற்று வந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50 இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நல்லாவே இருக்குங்க கோல்டில். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 30 ரூபாயிலேருந்து ஒரு 70 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். நேற்று வந்து ஏறினதுல தான் இறங்கியிருக்கு, சரிங்களா? இது வந்து பெருசாக இறங்குறதுலாம் நினச்சிருக்க வேண்டாம். இது லாஸ்ட்டு ஒரு நேற்று ப்ரீவியஸில் ஏறினதில் அதில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 20% வந்து இறங்கியிருக்குன்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். 140 ரூபா ஏறினுச்சு நேற்று. அதில் 140 ரூபாயில இன்னைக்கு ஒரு 40 50ன்னு வச்சுட்டா கூட ஒரு 30% மட்டும் தான் இறங்கியிருக்கு. இது இறக்கம் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு 3800 வந்து கட் பண்ண முடியல. அதனால வந்துட்டு அந்த ப்ராப்ளத்தினால கொஞ்சம் இறங்கியிருக்கு. அது வந்துட்டு எப்படி சொல்கிறது, அந்த ஸ்டேஜ் வந்து திரும்பி கட் பண்ணுச்சுன்னா திரும்பி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 3800, இப்போ 3800 போல் 3790 அப்படிங்கிற 91 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. மேபி என்னோட கெஸ் படி என்ன ஆகும்னா 3799 வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது சான்ஸ் போயிட்டு அந்த நான் 3800 கட் பண்ணாமல் கீழே இறங்குனுச்சுன்னா கொஞ்சம் இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு $50 $100 இறக்கலாம். இல்லைன்னா இந்த ரேஞ்சுக்கே போயிட்டு திரும்பி கொஞ்சம் யூஎஸ் டாலர்ஸில் வந்து இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நம்ம இந்திய ரூபாயில் வந்துட்டு அப்படியே வந்து நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுமானா அது ஆகிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஏன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு தொடர்ந்து வீக் ஆகிட்டு இருக்கு. நேற்றே வந்து பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்துட்டு ஒரு 2-3 பீஸாக மட்டும் தான் வீக்காக இருக்குது. அதனால அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு எப்படி பார்த்தாலும் ஒரு 30 ரூபாயிலேருந்து 70 ரூபா 80 ரூபா வரைக்குமே இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னைக்கு ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 3610 டு 3550 இல்லைன்னா 40 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கான 560 அப்படிங்கிற ரேஞ்ச் வரதுக்கான பாசிபிள் இருக்குது. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் எப்படி இருக்குங்கிறத மார்க்கெட் ஓப்பன் ஆகும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஓப்பன் ஆகிடும். அரை மணி நேரம் இல்லைன்னா முக்கால் மணி நேரத்தில் நமக்கு ரேட் வந்து தெரிய வந்துடும். அதனால இன்னைக்கு வந்துட்டு டவுன் போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. சில்வரில் வந்துட்டு ஒரு ரூபா வந்து மைனஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 150 ரூபா இருந்தது 149 இல்லைன்னா 150 அப்படிங்கிற ரேஞ்சிலேயே வந்து சில்வர் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சரி காலையிலேயே வீடியோ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணேன், சரிங்களா? இன்னும் நிறையா பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்தந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சால்வ் ஆச்சுன்னா கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 3800ங்கிறது ஒரு பெரிய சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலை பிரேக் பண்ண முடியல மார்க்கெட்டால். அங்கே வந்துட்டு பையிங் வந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னா திரும்பி வந்து மார்க்கெட் வந்து 3400 வரைக்கும் போகிறதுக்கு சாரி 4000 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 3800ங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல், அதை பிரேக் பண்ண முடியல. இப்போ ஓகே. விஷ்ணு ஸ்டாலின் குட் மார்னிங்னா good morning bro. Sivam first like hi. Savings உலகம் good morning bro, good morning. வணக்கம் சார், வணக்கம் சிவம் சார். இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ் சொல்லிட்டேன் Vishnu Stalin. Sivam will be reach this year. புரியல எவ்வளோ? 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சமா? எதுக்கு எவ்வளோ 10 லட்சம் கேட்குறீங்க? எனக்கு புரியல சிவம் சார். இன்னைக்கு ப்ரோ இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இறக்கம் இருக்கும்போது பண்ணுங்க, ஓகேங்களா? இங்கேருந்து ஒரு 500 ரூவா கூட இறங்கலாம். மேபி அந்த சப்போர்ட்டை வந்து வச்சுக்கிட்டு இறங்குனுச்சுன்னா இறங்கலாம். 500 ரூவாங்கிறது அதிகபட்சமாக தான் சொல்கிறேன். ஒரு 200 300 கூட இறங்கலாம். ஏன்னா அதை கட் பண்ணாத வரைக்கும் மேலே போகிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் வந்து கம்மி. அதை வந்து நீங்கள் பார்த்துங்க. அதனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க.
காற்று சரியான காற்று.
உப்பைக்கு வாய்ப்பு கம்மி ப்ரோ. 10,000க்கு கீழே போகிறதுக்கு உப்பைக்கு கொஞ்சம் சான்சஸ் கம்மி. அது போகக்கூடாதெல்லாம் இல்லை, உப்பைக்கு சான்சஸ் இல்லை. எந்த ஒரு நியூஸஸும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எதுவும் இல்லை. சேவிங்ஸ் உலகம் விஷ்ணு ஸ்டாலின் அதுதான். செல்வி அன்பு கலை செல்வி ஹாய். ப்ரைஸ் ப்ரோ, இன்னைக்கு ப்ரைஸ் வந்துட்டு 10,610 டு 10,550 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும் ப்ரோ.
ரோடு போட்டு
டுடே ரேட் சொல்லிட்டேன், சரிங்களா? இதுதாங்க இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஐஎன்ஆரை பற்றியும் பார்த்துக்குங்க. Trending Tamil talks hi. ஐஎன்ஆரும் week ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கோங்க. ஐஎன்ஆர் வீக் ஆச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். அது இது ஏன்னா நம்ம கோல்டை வந்துட்டு டாலர் கொடுத்து தான் நம்ம வாங்குறோம். அதனால தான் வந்துட்டு ஐஎன்ஆர் வீக் ஆச்சுன்னா நம்ம உடனே வந்து வீடியோ பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். கோல்டோட ப்ரைஸ் உடனே ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? Trending Tamil talks good morning, சரிங்களா? நன்றி, வணக்கம்.